ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நைட்டு வந்து எங்கள் மேடம் சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணான்னு சொல்லி சொன்னாங்கன்னுல, அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துன்னு வந்து சப்பாத்திலாம் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு எப்பயும் போல் வேலை செஞ்சுன்னு இருந்தேன். வேலை செஞ்சுன்னு இருக்கும்போது எங்கள் மேடம் என்னை கூப்பிட்டு, என் பொண்ணுங்களாம் வராங்க, மதியம் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா சிக்கன் வந்து நான் எப்போ ஓவனில் வச்சு எடுப்பேன்ல, அந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். அது அப்படியே தான் இருந்துச்சு. அது அப்புறம் ஒயிட் ரைஸ் எல்லாத்தையுமே சூடு பண்ண வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்துன்னு வந்து ஹாலில் வையினாங்களா, அதெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு சலாத்தா கட் பண்ணி வச்சுட்டு டீ வைக்க சொன்னாங்க, காவா வைக்க சொன்னாங்க, சாய் வைக்க சொன்னாங்க. எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு ஹாலில் வச்சுட்டா பயப்புள்ளைங்க அவங்க பொண்ணுங்களாம் வராங்களே, வரும்போதே சாப்பாடு கடையில் ஆர்டர் பண்ணி எடுத்துன்னு வராங்க. செம்ம கடுப்பாயிடுச்சுங்க. அப்புறமா ஆர்டர் பண்ண சாப்பாடு சாப்பிட்டு நான் செஞ்சது கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு மீதி இருந்துச்சு, வேஸ்ட்டாக போயிடுமேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஹிந்திக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தேன். இவங்க தான் இவங்களே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டா அந்த பயப்புள்ளைங்க சீக்கிரம் வரும்னு பார்த்தா அதுங்க ஒரு மணி நேரம் கழிச்சு வருதுங்க. அவங்க வர வரைக்கும் வெளியே உட்காந்து இருந்துட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பாத்திரம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தூக்கங்க வருது. பாத்திரம் கழுவும் போதே தூக்கங்க, மூஞ்சி கழுவினே அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவினேன். கழுவிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிட்டு அப்புறம் ரூமுக்கு வந்து பார்த்தா நம்மளுக்கு இருக்க ஒரே ஒரு துணை இந்த தைலம் தான். தைலத்தை போட்டுன்னு கம்முன்னு படுத்துட்டுங்க. படுத்து காலைல இப்போ எப்போ படுத்துன்னு தெரியல, விடிஞ்சு போயிடுச்சு. தூங்கி எழுந்துச்சி வெளியே வந்தால் குமிச்சு வச்சுக்கிறான் பார்த்தீங்களா இல்லையா? இது என்னென்னா எங்கள் மேடமோட பையன் பொண்ணுங்களாம் வெளியே அங்கே பீச்சுக்கு சுற்றி பார்க்க போயிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அங்கே எடுத்துன்னு போன துணிங்க. அவன் இது வந்து அவன் ஒரு ஆள் துணிங்க, அந்த ஒரே ஒரு பையன் துணி. இது இல்லாமல் அந்த புள்ள துணி தனியாக இருக்குது, எங்கள் ஓனர் துணி தனியாக இருக்குது. அவன் மட்டும் இவ்வளோ துணி. இப்போ எனக்கு இவ்வளோ துணிலாம் பிரச்சனை இல்லைங்க, வாஷிங் மிஷினில் போட்டால் துவைச்சிட போகுது. ஆனால் இதை அயர்ன் பண்ண சொல்லுவான் பாருங்க, ஒரு பனியனில் ஒரு சுருக்கம் கூட இருக்கக்கூடாது. அப்படி சுருக்கமாச்சுன்னா மறுபடியும் எடுத்துன்னு வருவான். கீழே எடுத்துன்னு போய் கப்போர்டில் வச்சுருவேன், மறுபடியும் தூக்கின்னு மேலே வருவான். அவன் மறுபடியும் எனக்கு அயரின் பண்ண சரியில்லை அப்படின்னுவான். அப்போ வரும் பாருங்க கடுப்பு எனக்கு. அதுதாங்க இப்போ எனக்கு கஷ்டமாயிடுச்சு. இவ்வளோ துணியை துவைச்சி அயரின் பண்ணி எடுத்துன்னு போய் அவன் கப்போர்டில் வைக்கணும். சரி இப்போ நான் இதுக்கப்புறம் குளிச்சுன்னு வேலைக்கு கிளம்பணுங்க. துணியெல்லாம் துவைச்சிட்டு தான் குளிக்கலான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு அங்கே போய் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்கிறேன். என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் லாங் வீடியோலாம் போடுவேன், அந்த வீடியோவுமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.